வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கவிதைகளை வாசிப்பதற்கும் உங்க வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. Stephen சார் ரொம்ப நன்றி. அம்பையின் பற்றும் ஏரியில் மீன்கள் அந்த தொகுப்பிலிருந்து நான் பார்த்த, படித்து ரசித்த ஒரு கவிதை. தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாசத்தை பற்றிய கவிதை. ஏற்கனவே யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த தளத்திலே இதை பத்தி பேசியிருக்காங்க நினைக்கிறேன்.
மாலதி கதை சொல்லியிருக்காங்க.
மாலதி மேடம் பேசியிருக்காங்க, கரெக்ட். அம்பையின் பற்றும் ஏரியில் மீன்கள் இந்த கதையை படிச்சுட்டாங்க, சொல்லிட்டாங்களா தெரியல, நான் படிக்கிறேன். பாபா பொண்ணு எழுதுறா, பொண்ணு சொல்றா அப்பாங்கிட்ட, பாபா உன் ஆடுகளை விற்றுதான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்ற தொலைதூரத்தில் என்னை கட்டி வைக்காது. உன் ஆடுகளை விற்றுதான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்ற தொலை தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. மனிதர்கள் வாழாமல் கடவுளர்கள் மட்டும் வாழும் இடத்தில் மணம் ஏற்பாடு செய்யாது. காடுகள், ஆறுகள், மலைகள் இல்லா ஊரில் செய்யாதே என் திருமணத்தை நிச்சயமாக. எண்ணங்களை விட வேகமாய் கார்கள் பறக்கும் இடத்தில் உயர் கட்டிடங்களும் பெரிய கடைகளும் உள்ள இடத்தில் வேண்டாம். கோழி கூவி பொழுது புலராத முற்றமில்லாத வீட்டில் கொல்லைப்புறத்திலிருந்து சூரியன் மலைகளில் அஸ்தமிப்பதை பார்க்க முடியாத வீட்டில் மாப்பிள்ளை பார்க்காதே. எனக்கு திருமணம் செய்ய வேண்டுமென்றால் நீ காலையில் வந்து அஸ்தமன நேரத்தில் நடந்தே திரும்பக்கூடிய இடத்தில் செய்தது. இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால் அக்கறையில் உன் காதில் பட்டு நீ வர வேண்டும். இதுதான் அந்த அம்பையின் பற்றும் ஏரியில் மீன்கள் கவிதை படிச்சது, நான் ரசித்தது. இதுக்கு முத்தலிங்கம் இதுக்கு ஒரு தொடர்பு அவர் எழுதுறாரு. அவருடைய பொண்ணு பத்தி. அவர் கனடால இருக்காரு. அவ பொண்ணு சின்ன வயசுல இருந்து இங்க பாஸ்டன்ல இங்க இருக்காங்க. வருஷத்துக்கு 3 முறை தான் வருவாங்கன்னா. அந்த ஒரு வருடம், அந்த 3 நாள் தான் அவளுக்கு ஒரு வருடம். சொல்றாரு, ஒரு வருடம் என்பது சனி கிரகத்தில் 10,750 நாட்கள். ஒரு வருடம் என்பது வியாழனில் 4331 நாட்கள். அதே செவ்வாயில் 687 நாட்கள். பூமியிலோ 365 நாட்கள். வெள்ளியிலோ 227 நாட்கள். புதனிலோ 88 நாட்கள். ஓ என் அருமை மகளே, நீ விடுப்பில் வருவது மூன்றே மூன்று நாட்கள் தான். அந்த 3 நாட்கள் தான் எனக்கு ஒரு வருடம். இது அவர் பொண்ணை பத்தி அவர் பாராட்டி ரொம்ப ரசித்து எழுதின ஒரு கவிதை. இதை நான் ரசித்தது உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி சார், நன்றி சார்.
அருமை சார், அருமை சார்.
சாருக்கு ஒரு கைத்தட்டல்.
படித்ததில் பிடித்தது.
Thank you, thank you.